ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர்தல் பணிக்கு சென்றிருந்த போது வீட்டை உடைத்து இருவேறு பகுதிகளில் 25 லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் கொள்ளை. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேர்தல் பணிக்கு சென்றிருந்த நபர்களின் வீட்டில் கைவரிசை காட்டிய கொள்ளையர்கள் 75 சவரன் நகையை கொள்ளையடித்து சென்றனர். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் இன்று நடைபெற்ற நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தன்யா நகரை சேர்ந்த ஸ்ரீராம் என்ற ஆசிரியர் தேர்தல் பணிக்காக சென்றிருந்ததால் வீட்டை பூட்டிவிட்டு அவரது மனைவி குழந்தைகள் தனது உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளனர். மாலை வீடு திரும்புகையில் வீட்டு கதவு மற்றும் பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்த 16 சவரன் தங்க நகை, வெள்ளி பொருட்கள் மற்றும் 10,000 ரூபாய் களவு போனது தெரியவந்தது. தொடர்ந்து நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் ரோட்டில் அமைந்துள்ள மகாத்மா நகரில் தனியார் கல்லூரியில் வேலை பார்க்கும் பேராசிரியர் இளங்கோவன் தேர்தல் பணிக்கு சென்றிருக்கும் பொழுது அவரது மனைவி மற்றும் குழந்தைகள், மனைவியின் பெற்றோர் வீட்டுக்கு சென்றிருந்தனர். இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட கொள்ளையர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து 59 சவரன் நகை, 2 கிலோ வெள்ளி பொருட்கள் மற்றும் 50,000 ரூபாய் கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து நகர காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதையடுத்து பகுதிகளில் உள்ள தனியார் மற்றும் மகாத்மா நகர் ஆகிய இடங்களில் நடைபெற்ற தொடர் கொள்ளையால் இப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பின்னர் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு இரு வேறு பகுதிகளிலும் காவல்துறையினர் தீவிர வேட்டையில் ஈடுபட்டனர். கொள்ளையடித்தவர்கள் குறித்த விசாரணையில் தடவியல் நிபுணர்களின் காலதாமதம் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். ஏனெனில் நகை கொள்ளை போய் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து சுமார் 4 மணி நேரத்துக்கு பின்பே தடயவியல் நிபுணர்கள் அப்பகுதிக்கு வந்ததாக அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வேதனை தெரிவித்தனர்.
பச்சை சட்டை இங்கிட்டு வாங்க அண்ணா, இங்கிட்டு வாங்க அண்ணா, இங்கிட்டு வாங்க, செருப்பு தொடாதீங்க.
சரி சரி சரி, பார்த்துக்கோ.
அது என்ன செருப்பு?
அது ரெண்டுமே ரெண்டும்
ஒரு ஜோடியில போட்டானா?
பிஞ்சிருச்சு, செருப்பு பிஞ்சிருக்கு.
செருப்பு பிஞ்சு ஒண்ணு போட்டு விட்டான். சரி, ஆள் மாட்டிட்டான். கேமரா அந்த இருக்கு. அப்ப அதை கொண்டு போய் காமிச்சிருவோம் மேடம்.
ப்ளூ, இந்த ப்ளூ தான். அந்த ப்ளூ தான், அந்த ப்ளூ தான்.
43 54 44 50. இந்த நம்பருக்கு அனுப்புங்க. அனுப்பிடுங்க. அந்த போட்டோ trichy 94 43 54 44 50.